மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, ரொம்ப நல்ல நாள். 10/5/2024 வெள்ளிக்கிழமை, மே மாதம், குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் நாள். இன்றைக்கி வந்து தூதியை திதி, தூதியை திதின்னு போட்டிருக்காங்க 6:32 வரைக்கும். அதுக்கப்புறம் திருதியை திதி, அக்ஷய திருதியை இன்றைக்கு. ரோகிணி நட்சத்திரம், வியாஜிதம், சித்த யோகம், பலராம ஜெயந்தி. இன்னைக்கு பலராமர் ஜெயந்தி. அதாவது பெருமாளினோட அம்சமான பெருமாளுக்கு ரொம்ப பெருமாளோட அம்சம் பலராமர், அவரோட ஜெயந்தி இன்னைக்கு. திரேதா யுகாதி அக்ஷய திருதியை திருமாலின் சோலை ஸ்ரீ கள்ளழகர் கோவிலில் ஸ்ரீ சுந்தரவல்லி தாயார் புறப்பாடு. இன்றைக்கு சூரிய உதயம் வந்து 5:54, மேஷ நாளிகை வந்து 9:34, நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 12:30 to 1:30. ஆசையின் வேட்கையை அடக்க முடியும், தீர்த்து வைக்க முடியாது. திதி வந்து திருதியை திதி. இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை ரொம்ப விசேஷமான நாள். வெள்ளிக்கிழமை வர்றது அள்ள அள்ள குறையாத ஒரு செல்வத்தை தரக்கூடியது அக்ஷய பாத்திரம். அந்த மாதிரி இன்றைக்கு அந்த அக்ஷய திருதி அன்றைக்கு நம்ம எது வாங்கினாலும் அது ரொம்ப நல்லா சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் தங்கம் வாங்கினா ரொம்ப சேரும்னு. இன்றைக்கி தங்கத்தினோட விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்ம தங்கம் வாங்க முடியலனா கூட முக்கியமான பொருட்கள், தங்க நகைக்கு நிகரான கல்லுப்பு, பூக்கள், சர்க்கரை சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும். ஏதோ ஒரு நெய்வேத்தியம், பால் எப்போவும் வாங்கிடுவோம். பூக்கள், சர்க்கரை, மஞ்சள், வெல்லம், இந்த மாதிரி ஒரு இது வாங்கினோன்னாவே, அரிசி, பருப்பு நமக்கு முக்கியமான ஒரு தேவைகள் வாங்கினோன்னாவே ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இது. இன்றைக்கு ராகு காலம் பரிகாரம் வந்து வெள்ளம். ராகு காலம் 10:30 to 12, 7:30 to குளிகன் 7:30 to 9, யமகண்டம் 3 to 4:30. ராசி பலன்கள்: மேஷம் லாபம், ரிஷபம் பொறுமை, மிதுனம் உதவி, கடகம் நற்செயல், சிம்மம் ஆக்கம், கன்னி பாசம், துலாம் இன்பம், விருச்சிகம் வரவு, தனுசு போட்டி, மகரம் அமைதி, கும்பம் அனுகூலம், மீனம் சுகம். சந்திராஷ்டமம் வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கு வந்து சந்திராஷ்டமம். அஸ்தத்துக்கும் சித்திரைக்கும். இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இன்றைக்கி வந்து நாங்கள் இன்னும் ஒன்றும் வாங்கலை.
உண்மையானவர்களுக்கும் அன்புடையவர்களுக்கும் யாரும் அஞ்சல் தேவையில்லை. அதே மாதிரி இன்றைக்கு வந்து நான் நவகிரகத்தினோட தானியங்கள் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நவகிரகத்தினோட பார்வைகளும் நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். இன்றைக்கு வந்து சித்திரை மாதம். அதே மாதிரி 12ஆம் தேதி வந்து ராமானுஜர் ஜெயந்தி வருகின்றது. 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை 12ஆம் தேதி வந்து ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, ராமானுஜர் ஜெயந்தி, கௌரி விரதம், நர்மதா ஆத்திய புஷ்கரம் முடிவு. அதனால் வந்து இன்றைக்கு வந்து அக்ஷய பலராம ஜெயந்தி, ராஜமாதங்கி ஜெயந்தி. அதனால் வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த நம்ம வந்து ராமானுஜரை பற்றி என்ன சொல்கிறது? ராமானுஜரின் பொன்மொழிகள், ராமானுஜரினோட இது வந்து அவர் வந்து அவரோட குரு வந்து ஒரு நாமத்தை சொல்லி கொடுக்குறாரு. அதை வந்து நீ சொன்னாக்கா யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, உன் தலை அதாவது அப்படின்னு நீ நரகத்துக்கு போவேன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அவர் சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் அந்த மேலே ஏறி ஊருக்கே கேட்கட்டும், நல்லது நடக்கட்டும்னு ஓம் நாராயணா நாராயணா அவர் சொல்லி கொடுத்த மந்திரம் அதுதான். நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா. திருக்கோஷ்டியூர் நம்பி வந்து அந்த காலத்தில் வந்து அவரோட குருநாதர் 18 முறை அவர் இன்று போய் நாளை வா, இப்போ போய் அப்புறம் வா அப்புறம் வான்னு சொல்கிறாரு. அப்போல்லாம் திருக்கோஷ்டியூர் வந்து திருச்சியிலேருந்து ரொம்ப தூரங்களாம், நடந்தே போவாருங்களாம். அந்த மாதிரி 18 முறை நடந்து தனது குருவை வந்து திருக்கோஷ்டியூர் நம்பியை வந்து இது பண்ணார். அதை கேட்ட நம்ம நல்லா இருக்கிறத விட மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சவர் வந்து ராமானுஜர். ராமானுஜர் வந்து 4000 திவ்ய பிரபந்தம், நம்மாழ்வார் பாடிய பாசுரங்கள்லாம் பாடணும் அப்படின்னு சொன்னவரே வந்து தெய்வத்துக்கிட்ட முறையிட்டவர் வந்து ராமானுஜர் தான். ராமானுஜர் வந்து என்றைக்குமே வந்து நாம் கற்றுக்கிட்டதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அதை உன்னோடையே வச்சுக்காதீங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, மக்களுக்கு நன்மை வரும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அவர் வந்து ஒரு மந்திர ஜபத்தை செய்யுங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி இன்னொன்று வந்து ஒருத்தரை வந்து குருவாக ஏற்றுக்கோங்கன்னு சொன்னார். இன்னொன்று வந்து அதாவது கோவிலில் குருக்களாக இருக்கிறவங்கள வந்து ஒரு குருவாக ஏற்றுக்கோங்க, அவர் கூடயே இருக்கும் பொழுது தெய்வத்துக்கு பூஜை பண்ணும் பொழுது அவரோட பார்வை வந்து அவருக்கு படும், அவரோட இது வந்து உங்களுக்கு சேர்ந்து வரும் அப்படின்னு அவர் சொன்னவர். ராமானுஜர் ஜெயந்தி வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது. அதனால் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை வந்து இது பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து நாங்கள் இன்னும் எதுவும் வாங்கலை. நான் வந்து குளிச்சுட்டு வீட்டில் மட்டும் விளக்கெல்லாம் விளக்கேற்றி சாமி மட்டும்தான் கும்பிட்டேன். இனிமேல் தான் போய் ஏதாவது ஒன்று வாங்கணும்.
அதனால் வந்து இன்றைக்கு வந்து நாம் நவகிரகங்களின் பார்வைகள் பார்த்தோம். அதில் வந்து நான் நிறைய கொடுத்துருக்குறேன். நான் எல்லாமே நிறைய கொடுத்துருக்கேன். சொன்னதையே நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும் அப்படிங்கிறது. அதனால் ராமானுஜர் ஜெயந்தி அன்றைக்கு வந்து பெருமாளை நீங்கள் வழிபட்டீங்கன்னா கூட போதுமானது. நான் தசாபுத்தி வருடங்கள் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நவகிரகங்களோட காயத்ரி மந்திரத்தை படிங்க. நவகிரகம் சூரிய வழிபாடு பண்ணுங்க. நான் வந்து இன்றைக்கு வந்து ரொம்ப பழமையான ஒரு புக்கு இது. இது தசா புத்திகளில் நம்ம என்ன சாந்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சூரிய திசையில் வந்து சூரிய தசை சூரிய புத்தி. இப்போ சூரிய தசை சூரிய புத்தி சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு என்ன செய்யலாம், சாந்தி இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இது பண்ணலாம். இன்றைக்கி வந்து அம்மனுக்கு உகந்த நாள் 10 to 12 ராகுகாலம். துர்க்கைக்கு விளக்கு போடுங்க. போய் சாமியை மட்டும் கூட இல்லைன்னா வீட்லேயே கூட நீங்கள் செய்யுங்க. நான் விளக்க அதே மாதிரி நீங்கள் ஏற்றுற எந்த விளக்காக இருந்தாலும் சரி, வாரம் ஒரு முறை அந்த எண்ணெய் பசை இல்லாமல் அது விளக்கியே இருந்தாலும் கூட மறுபடியும் விளக்கிட்டு வியாழக்கிழமை விளக்கிட்டு வெள்ளிக்கிழமை வந்து விளக்கி விளக்கேற்றுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. சூரிய திசையில் தசாபுத்தி சாந்திகள். சூரிய தசையில் சூரிய புத்தியில் ருத்ராபிஷேகம் செய்யணுமா. 2 சந்திர புத்தியில் துர்கா பூஜை. சூரிய தசையில் சூரிய ருத்ராபிஷேகம், சந்திர புத்தியில் துர்கா பூஜை, செவ்வாய் புத்தியில் ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு அர்ச்சனை, ராகு புத்தியில் துர்கா ஜபம், குரு புத்தியில் நமக மந்திர பாராயணம், சனி புத்தியில் ஈஸ்வர பூஜை, புதன் புத்தியில் விஷ்ணு பூஜை, கேது புத்தியில் சூரிய நமஸ்காரங்கள், சுக்கிர புத்தியில் லக்ஷ்மி மந்திர ஜபம், லக்ஷ்மி மந்திர ஜபம். அதே மாதிரி சந்திர திசையில் சந்திர புத்தியில் எந்தெந்த தசை நடக்குதோ அதுதான் முதல் புத்தியாக வரும். சந்திர தசையில் இப்போ சந்திர புத்தி வரும், சூரிய தசையில் சூரிய புத்தி முதல்ல வரும். சந்திர புத்தியில் துர்கா சூக்த ஜபம், எருமை தானம், செவ்வாய் புத்தியில் ஸ்ரீகந்த பூஜை, சூரிய நமஸ்காரம், ராகு புத்தியில் மிருத்யுஞ்ச ஜெய ஜபம், குரு புத்தியில் சிவபூஜை, சனி புத்தியில் எருமை தானம், புதன் புத்தியில் ஸ்ரீ சூக்த ஜபம், கேது புத்தியில் ஆடுதானம், சுக்கிர புத்தியில் லக்ஷ்மி பூஜை, சூரிய புத்தி கோதானம்.
இது வந்து ஒவ்வொரு புத்தியில் என்ன நடக்குது, இப்போ சூரிய தசையில் சூரிய புத்தி என்ன நடக்குது, அந்த மாதிரி ஒரு இது. அதே மாதிரி ஹோரைகள்னு இருக்கும். இப்போ வந்து சூரிய அந்த ஹோரை இது இப்போ வந்து நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரியனா அப்போ சூரிய ஹோரை 6 டு 7. திங்கட்கிழமை சந்திரனுக்கு முதல் ஹோரை வரும். சந்திரனுக்கு வந்து 6 டு 7 முதல் ஹோரை. அப்போ செவ்வாய் கிழமையில் வந்து செவ்வாய் தான் ஃபஸ்ட்டு ஹோரையாக வரும், 6 டு 7. புதன்கிழமை வந்து புதனுக்கு 6 டு 7 புதன் ஹோரை. வியாழக்கிழமையில் வந்து வியாழனுக்கு குரு ஹோரை வந்து 6 டு 7. வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஹோரை வந்து 6 டு 7. சனிக்கிழமை வந்து 6 டு 7 முதல் ஹோரை வந்து 6 டு 7ங்கிறது வந்து எந்தெந்த கிழமை வருதோ அந்தந்த கிழமைக்குரிய ஹோரைகள் வந்து இதாகும். ஹோரையில் கூட ரொம்ப நல்லது. இப்போ வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவானுக்கு சுக்கிர ஹோரையில் நம்ம விளக்கேற்றினாலும் ரொம்ப நல்லது. இன்றைக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களால் முடிந்ததை வாங்குங்க. யாராவது ஒருத்தருக்கு முடியாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு வேளை சாப்பாடு கொடுங்க. நீங்கள் காசாக கொடுக்காதீங்க, ஒரு பொட்டணமாக கூட ஒரு சாப்பாடு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா கூட ரொம்ப சந்தோஷம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை நான் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. என்னை நேரில் பார்க்கணுன்னு ஆசை, என்னால் முடியாது. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த நல்ல தகவலை நான் தரேன். யாரையும் தப்பாக கைட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி ரொம்ப ஓவராக அதிகப்படியாக ஒரு இதை வந்து அதிகப்படுத்தி நான் அதை சொல்ல மாட்டேன். நம்ம என்ன இருக்கோமோ அதுதான் நான் சொல்லுவேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.